பேசிய தலைவர்கள் அனைவருமே வந்து ஒரு கருத்தை பதிவு செய்தாங்க. கூட்டங்கள் வந்து சிறிதாக இருந்தாலும் நம்ம அந்த முயற்சியை அடுத்து கொண்டு போகணும்னு பதிவு பண்ணாங்க. அப்போ நான் அவங்களுக்கு வந்து ஒரு சிறிய விஷயங்களை மட்டும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மாவோ முதல் முதலில் புரட்சியை தொடங்கிய போது மாவோ முன்னாடி மாவோ பேசும்போது அவர்கள் உரையை கேட்டவங்க 2 பேர். கியூபாவின் விடுதலைக்காக போராடிய சேகுவாரா அவர்களோட பயணம் பண்ணவங்க 10 பேர். அப்படிப்பட்ட அந்த சிறிய எண்ணிக்கையில் தொடங்கிய தலைவர்கள் இன்று வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களாக இருக்காங்க. அதே போல் முற்போக்கு தமிழ் தேசிய கட்சி இந்த கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் போது, நான் உரையாற்றி கொண்டிருக்கும் போது கேட்கக்கூடியவங்க வெறும் 10 பேர் தான். இந்த முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியும் தமிழகத்தில் தனக்கான சாதனையை படைக்கும் என்பதை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்போ இங்கே அண்ணன் வந்து தொடர்ச்சியாக சொல்கிறாங்க, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி அனைத்து அரசியல் கட்சிகளிலுமே ஒரு ஒன்றிய செயலாளர் பதவியோ ஒரு மாவட்ட செயலாளர் பதவியோ ஒரு நகர செயலாளர் பதவியோ கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத பதிவு பண்ணாங்க. எல்லா பேருமே அந்த கருத்துக்கள் வந்து எல்லா பேருக்குமே உண்டு. ஏன் தரமாட்டாங்க அப்படின்ற சிந்தனை வந்து இங்கே இல்லை. அப்போ அந்த ஏன் தரமாட்டாங்கன்ற சிந்தனை எப்படி இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தன்னுடைய வளர்ச்சியை தன் சமூகத்தை சார்ந்தவர்களை விரும்பாத போது உன்னை திட்டமிட்டு தொடர்ச்சியாக 200 ஆண்டுகாலம் 1000 ஆண்டுகாலம் நீ அரசியலில் ஆதிக்கம் செலுத்திவிடக்கூடாது என்று தொடர்ச்சியாக உன் மீது சாதிய அடக்குமுறைகளையும் சாதிய படுகொலையும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் எப்படி விரும்பும்? எனது அன்பார்ந்த உறவுகளை நாம் சிந்திக்க வேண்டும். அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய ஒருவனின் வளர்ச்சியை தன் சொந்த சாதிக்காரனாக இருந்த போதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தன்னுடைய உறவுகளாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற போது உன்னை பொருளாதாரத்திலும் உன்னை நில உரிமை அற்றவர்களாகவும் ஆக்க வேண்டும் என்று கருத்துடைய சாதி வெறியர்களால் எப்படி உன்னுடைய வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியும்? இந்த கருத்தை பதிவு செய்யும் போது சமூக வலைதளங்களில் பரவும். ஆனால் இருந்தாலும் தன் சமூகத்தின் காழ்ப்புணர்ச்சிகளையும் முரண்பாடுகளையும் நாம் சரி செய்ய முடியாமல் நம்மால் எந்த விதமான அதிகாரத்தையும் பெற முடியாது என்பது என்னுடைய கருத்து, உங்களுடைய கருத்தாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது ஜப்பானில் வந்து ஹிரோஷிமா நாகசாகியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அணுகுண்டு தாக்குதலை வந்து அமெரிக்கா நடத்துது. அந்த தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது, ஏன் நடத்தப்பட்டது என்று பார்த்தா, ஜப்பானியர்கள் வந்து எந்த விதமான வளர்ச்சியும் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியது. இந்த கருத்தை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, அந்த அணுகுண்டை விட ஆபத்தானது நம்முடைய சிந்தனைகள். தன்னுடைய சொந்த சமூகத்தின் வளர்ச்சியையும் தன்னுடைய சொந்த சாதியின் வளர்ச்சியையும் பொறுத்துக் கொள்ள முடியாமல் தனிநபர் முரண்பாடுகளையும் காழ்ப்புணர்ச்சிகளையும் தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த சமூகம் எந்த விதத்திலும் அரசியல் அதிகாரத்திலும் சரி ஆதிக்கத்திலையும் நம்மளுடைய எந்த விதமான ஆதிக்கத்தையும் செலுத்த முடியாத உறவுகளே.
அதனால் இனி வரும் வரக்கூடிய காலங்களில் நம்முடைய சிந்தனைகள் அழகாக இருந்தால்தான் நம்முடைய செயல்கள் அழகாக இருக்கும். நம்மளுடைய செயல்கள் அழகாக இருந்தால்தான் நம்மளுடைய சமூகம் நன்றாக இருக்கும். நாம் இந்த சமூகத்தின் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உளவியலான கருத்து வந்து இந்த சமூகத்தில் யாருக்குமே ஒற்றுமை இல்லைன்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை, எல்லார்ட்டையுமே ஒற்றுமை இருக்கு. எல்லா பேருட்டையுமே இந்த சமூகம் ஏன் இந்த அரசியல் ஆதிக்கம் செலுத்த முடியாதா, நம்மாலும் இந்த சமூகத்தில் ஆதிக்கத்தை செலுத்த முடியும், அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும் என்ற சிந்தனை நம் அனைவரிடமே இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு தனி மனித முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் தான். இந்த தனி மனித முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் மட்டும்தான் நம்மை நம்மளே வீழ்த்திக் கொள்கிறது. நம்மளுடைய இந்த உளவியல் ரீதியான எதிரி என்று பார்க்கும்போது நம்முடைய சிந்தனை தான் நம்மளுடைய உளவியல் ரீதியான எதிரிகள். அப்போ நம்ம சிந்தனைகளை இங்கே வந்து அழகாக்குனா மட்டும்தான் தமிழக அரசியலில் வந்து நம்ம ஆதிக்கம் செலுத்த முடியும், பட்டியல் வெளியேற்றத்தை நம்ம வென்றெடுக்க முடியும். இப்போ அன்னை இதுக்கு அடுத்து ஒரு நிகழ்ச்சி வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க தோழர் மு.க. ஐயா அவர்கள். அனைத்து சமூக தலைவர்களையும் ஒருங்கிணைத்து நமக்கு இருக்கக்கூடிய மக்களை வந்து அணிதிரட்டி ஒரு அரசியல் அதிகாரத்தை பெறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு மதுரையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மிடையே மழுங்கடிக்கப்படுகிறது. சின்ன உடைப்பு கிராமத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது சின்ன உடைப்பு பிரச்சனையே அல்ல. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? 180 ஏக்கர் இங்கிட்டு காலி இடமாக கிடைக்கிறது, இங்கிட்டு ஒரு 100 ஏக்கர் வந்து காலி இடமாக கிடைக்கிறது. வெறும் 10 ஏக்கர் உள்ள அந்த தேவேந்திர சமூகத்தினுடைய இடத்தையும் வீட்டையும் அபகரிக்க வேண்டிய நோக்கம் என்ன, தேவை என்ன? தென் மாவட்டங்களுக்கு மிகவும் அடையாளமாக இருக்கக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரன் சிலையை வைக்கப்பட்ட இடம் சின்ன உடைப்பு. அப்போ அந்த பகுதியை காலி பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? நாம் எப்போது அந்த அரசியலை சிந்திக்க போகிறோம்? பீவுகுளத்தில் இருக்கக்கூடிய முல்லை நகர் பிரச்சனைக்கு அரசியலாக்கப்படுகிறது. அதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது, வீடுகளை இடிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சின்ன உடைப்பு பிரச்சனை மட்டும் ஏன் அரசியலாக்கப்படவில்லை? காரணம் என்ன? அங்க வசிக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்ற கேள்வி மற்றவங்களுக்கு எழுதோ இல்லையோ நமக்கு தோணல. அப்ப சின்ன உடைப்பு இந்த மதுரையின் அடையாளம். சின்ன உடைப்பு தியாகி இமானுவேல் சேகரன் தாங்கி நிற்கக்கூடிய அடையாளமாக, ஒட்டுமொத்த தேவேந்திரர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பகுதி சின்ன உடைப்பு. நேற்று வந்து டங்ஷன் எடுக்க போறோம்னு சொல்லி ஒரு 5000 நிலப்பரப்புல வந்து வேதாந்த நிறுவனம் வந்து கொடுத்தாங்க. வந்து ஒரு 2-3 நாளாக கடுமையான ஒரு மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த செய்தியை பார்த்தோன்னே நாங்கள் வந்து எல்லாருக்குமே நான் தோழர்கிட்டலாம் நம்ம சொன்ன விஷயம் வந்து என்னன்னா, அதை வந்து செயல்படுத்த மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம சொல்ல ஏழை அப்படின்னு கேட்கும்போது அந்த அதிகம் வசிக்கிறது வந்து கள்ளர்.
அப்ப அதிகமாக இருக்கக்கூடிய நிலப்பரப்பு வச்சிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டால் கள்ளர். அப்ப அந்த திட்டம் வந்து நடைபெறாதுன்றதை நாங்கள் முன்கூட்டியே தெரிவித்தோம். நேற்று வந்து கிராம ஊராட்சி சபையில தீர்மானம் போட்டு அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி இதை கொள்கை முடிவை வந்து நாங்கள் அறிவிச்சிருவோம், டங்ஸ்டன் அப்படி பிரச்சனை இருக்காது அப்படின்னு உறுதி கொடுத்தாரு. அதே பிரச்சனை ஏன் சின்ன உடைப்புக்கு அவர் சொல்லலை? அப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அப்ப அந்த பகுதியில வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருந்தா இங்கிட்டு இருக்கக்கூடிய 150 ஏக்கர் வியாபார நோக்கத்தோடு அதை மாற்ற முடியாது, இங்கிட்டு இருக்கக்கூடிய 150 ஏக்கரத்தையும் வியாபாரம் மாற்ற முடியாது. அங்க இடையூறா இருக்கிறது லேண்ட் வேல்யூ யாரு? இந்த மண்ணோட சொந்தக்காரங்க நம்ம. இந்த மண்ணின் பூர்வீக தேவேந்திர சமூகம் இருந்தா லேண்ட் வேல்யூ இருக்காங்க. அப்போ இங்க பலவிதமான வரலாறுகள் உண்டு, பலவிதமான கோயில்கள்லையும் நமக்கு முன்னுரிமை உண்டு. இதை யாருக்குமே மாற்று கருத்து இல்லை, யாருமே மறுக்கல. அப்ப நம்மகிட்ட இல்லாத ஒண்ணு எது? அரசியல் அதிகாரம். இந்த அரசியல் அதிகாரம் மட்டும்தான் நம் மீதான நடத்தப்படுகிற அனைத்து விதமான அடக்குமுறைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும், ஒரு முடிவினை தரும். அப்போ இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணுமே செய்ய வேணாம். நமக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை காழ்ப்புணர்ச்சிகளை துறந்துட்டாலே போதும். பெரிய அளவுல தியாகம்லாம் ஒண்ணுமே பண்ணல. என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உயிரை கொடுக்கணும், போராட்டம் போய் ரோட்ல போய் பண்ணணும் அதெல்லாம் இல்லை. நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த காழ்ப்புணர்ச்சி முரண்பாடுகளை தவிர்த்துட்டாலே இந்த யூனிட்டி வந்துடும், ஒற்றுமை வந்துடும். அப்ப அந்த கருத்தரங்கம் மூலமாக தான் இந்த படிப்பினையை நம்ம மக்களிடையே கொண்டு செல்ல முடியும். அப்ப போராட்டம் மிக்க ஒரு போர்க்குணம் வந்து நம்மகிட்ட இருந்தாலும் அந்த போர்க்குணத்தை வந்து அறிவுபூர்வமாக எப்படி கையாளுன்றது படிப்பினையை கொடுக்கறது கருத்தரங்கம் தான். அப்ப சீனாவில புரட்சி ஏற்படுத்திய மாவோ போன்றவர்கள்லாம் வந்து துண்டு பிரச்சாரங்கள், கருத்தரங்கள், வாசிப்பு இதன் மூலமாக தான் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தி அங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு போனாங்க. அப்ப நமக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து புத்தக வாசிப்பு கண்டிப்பா நமக்கு தேவை. அப்ப இந்த புத்தக வாசிப்பு அந்த படிப்பினை எங்கிருந்து வரும்னா இது போன்ற கருத்தரங்கள் மூலமாக தான் வரும். இப்ப இந்த கருத்தரங்கம் வந்து எண்ணிக்கை அதிகம் இல்லாமல் வேணாலும் இருக்கலாம், ஆனா இந்த கருத்தரங்கம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டா, காலையில 10 மணிலேருந்து என்னுடைய தோழர்கள் யாருமே எந்திரிச்சு போகல, அதே எனக்கு மிகப்பெரிய வெற்றி தான். அப்ப நம்ம இங்க என்ன இந்த தலைவர்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்ற கேட்கக்கூடிய சிந்தனை, அந்த சிந்தனை எப்படி வரும்? இதன் மூலமாக நம்மளுடைய இளைஞர்களுக்கு அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பினையையும் அந்த அறிவையும் அரசியல் சார்ந்த சிந்தனைகளையும் போதிக்கக்கூடிய இடமாகத்தான் கருத்தரங்கம் இருக்கிறது. எனவே எனது அன்பார்ந்த தோழர்களே, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நம்முடைய ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஒரு தீங்காக இருக்கக்கூடியது தனி மனித முரண்பாடுகளையும் காழ்ப்புணர்ச்சிகளையும் தவிர்ப்போம், அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம். பள்ளர்களே பாண்டியர்கள், பட்டியல் வெளியேற்றம் பாண்டியர் வரலாறு மேலும் பட்டியல் வெளியேற்றம் வெல்லும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்வேன். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.